நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர். நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே, நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் புஸ்தகத்தின் 6ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் எந்தெந்த காரியங்களை அருவருக்கிறாரோ அவைகள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த அதிகாரத்தின் 18ஆம் வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது: தூராலோசனையை பிணைக்கும் இருதயம் தீங்கு செய்வதற்கு விருந்தோடும் கால். இருதயமானது மனிதனுடைய சிந்தனை, உணர்வு, நடைமுறை கட்டமைப்பை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூடிய ஒரு அவயவமாய் இருக்கிறது. இவ்விதமாக நம்முடைய நல்ல கெட்ட சிந்தனையின் காரணம் நம்முடைய இருதயம் சந்தோஷம், திருப்தி, துக்கம் அல்லது ஏமாற்றம் அடைகிறது. இருதயமானது நம்முடைய உணர்வுகளின் முக்கியமான ஊற்றாயிருக்கிறது. மேலும் இதனால் நம்முடைய மூட், அதாவது மனநிலை அமைக்கப்படுகிறது. உண்மையில் நம்முடைய மூளை நம்முடைய அவயவங்களுக்கு கட்டளை கொடுக்கிறது. ஆனால் அது ஒவ்வொரு காரியத்திற்காகவும் நம்முடைய இருதயத்தின் இடத்தில் அபிப்பிராயம் கேட்கிறது. மேலும் இருதயத்தின் சிக்னல், அதாவது செய்தியின்படி மூளையானது செயல்முறை செய்து முடிவெடுக்கிறது. ஒருவேளை நம்முடைய இருதயமானது தூராலோசனை பிணைக்கும் என்றால் நம்முடைய மூளையும் அவ்விதமான கட்டளைகளை நம்முடைய அவயவங்களுக்கு கொடுக்கிறது. அதாவது இருதயம் மற்றும் நம்முடைய நடைமுறைக்கும் மிக ஆழமான உறவு இருக்கிறது. கர்த்தருடைய சீஷனான யூதாசின் இருதயத்தில் சாத்தான் புகுந்தான். மேலும் அவன் பிரதான ஆசாரியர்கள் மற்றும் பரிசேயருடன் சேர்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும்படிக்கு அவரை அவர்களுடைய கைகளில் ஒப்புக் கொடுக்கும்படி சத்தியம் பண்ணினான். இது நிமித்தமாக அவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முத்தமிட்டு அவர்களுக்கு உதவினான். எப்பொழுது யூதாஸ் பிரதான ஆசாரியர், ஜனத்தின் மூப்பர் மற்றும் பரிசேயரோட கூட தோட்டத்தில் வந்தானோ அப்பொழுது அந்த தூர ஆலோசனையின்படி செய்ய துரிதப்பட்டான். அப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யூதாஸை நோக்கி, நீ எதற்காக வந்தாயோ அதை செய் என்றார். இந்த வார்த்தைகளின்படி தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால்களை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. யூதாஸ் சாத்தானிடம் அகப்பட்டு பயங்கரமான பாவம் செய்தான். பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு வெள்ளிக்காசை கொண்டு பிரதான ஆசிரியரிடத்தில் சென்று, குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்று அவர்களிடத்தில் கூறினான். அதற்கு அவர்கள், எங்களுக்கென்ன, அது உன்பாடு என்றார்கள். அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்தில் எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான். வாஸ்தவத்தில் தூராலோசனை பிணைக்கும் இருதயம் தீங்கு செய்வதற்கு விருந்தோடு கால்களை ஆண்டவர் அருவருக்கிறார். ஆனால் அப்படி சிந்திக்கிறவர்கள், மேலும் அந்த சிந்தனைகளை நடப்பிக்கிறவர்கள் ஒருவேளை தங்கள் பாவ உணர்வு அடைந்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பார்களானால் ஆண்டவர் நிச்சயமாக அவர்களை மன்னிப்பார்.
யூதாஸ் மனம் வருந்தினான். ஆனால் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு மனம் திருந்தவில்லை. அதனால் அவன் நரகத்திற்கு பாத்திரவானானான். ஒருவேளை அவன் அப்படி செய்திருந்தானால் ஆண்டவர் அவனையும் நிச்சயமாக மன்னித்திருப்பார். பிரியமானவர்களே, உங்களுக்கும் துராலோசனை பிணைக்கும் இருதயம் இருக்கிறதா? உங்கள் கால்களும் தீங்கு செய்வதற்கு விரைந்தோடுகிறதா? மனம் வருந்தினால் மட்டும் போதாது, மனம் திருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேளுங்கள். அவர் நம்பிக்கைக்குரியவராகையால் நிச்சயமாக உங்களை மன்னிப்பார்.